ஆ, என்னங்க?
உங்க அண்ணனுக்கு கிறுக்கு பிடிச்சிட்டா உனக்கு தெரியுமா?
என்னது என்னது எங்க போறீங்க? ஐயோ, உங்களை நம்பிதானே நான் இருந்தேன். ஏ குமாரு, ஏ குமாரு, எங்க அண்ணனுக்கு கிறுக்கு பிடிச்சிட்டாமே.
யா ஆமா,
ஏ எனக்கு கை நான் இப்பவுமே பார்த்து வந்தாரு.
நீ ஒன்னும் பார்க்க போக வேண்டாம். கொஞ்ச நேரத்தை உங்க அண்ணனே நம்ம வீட்டுக்கு வருவார்.
சரி
நீ என்ன பண்றா, பிச்சை கேட்டு வருவா.
ஆ
வீடு வீடா பிச்சை எடுத்துக்கொண்டு கடைசியா நம்ம வீட்டுக்கு வார.
சரி,
நீ வாசல் படியை தாண்டி வெளியே போய் அவருக்கு பிச்சை போடக்கூடாது.
ஏன் உள்ள கூப்பிட்டு ஒரு விருந்து கொடுக்க கூடாதா?
எப்படி
வீட்டுக்குள்ள கூப்பிட்டு என்ன வேணாலும் உங்க அண்ணனை கூப்பிட்டு நான் வேண்டாம்னு சொல்லல.
என் உடன் பிறந்த அண்ணனுக்கு ஒரு படி சாதம் பிச்சை கொடுக்க முடியாத.
ஏ வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வந்து நீ என்ன வேணுமோ கொடு, ஆனா வெளியே போய் அவருக்கு நீ பிச்சை போடக்கூடாது.
சரி, அப்படி மீறி பிச்சை
எப்படி?
அப் என் பேச்ச மீறி நீ பிச்சை போட்டான் பையன், என் சக்கராயுதம் வாசல் எட்டத்துல காவலா நிற்கும்.
போட்டா
சரி.
சரி.
அப்படி நீ வலது காலை எடுத்து வச்சு பாரு, அந்த சக்கராயுதம் உன் தலையை துண்டித்து விடும்.
ஆ
கணவன் சொல்லே கடவுள் சொல், மனைவி வார்த்தையே மந்திரம்.
அப்படி என்று சொன்ன உடனே ஆகட்டும் அந்த அம்மை பார்வதியானவள் ஓடோடி வந்து அப்படியே சிவபெருமான வீடு வீடா பிச்சை எடுக்க அனுப்புறாங்க.
ஆ சரி, ஒவ்வொரு வீடு வீடா ஒரு நேரே சென்று பிச்சைகள் வாங்கி கொண்டு இறுதியாக ஒவ்வொரு வீடாக கடந்து,
ஆனா எவ்வளவுதான் பிச்சை போட்டாலும் இந்த பிரம்மதேவனுடைய தலை கபாலம் போல் ஏற்றுக்கொண்டே இருக்கிறது.
ஆமாம்மா
கடைசியாக அம்மை லட்சுமி வீட்டிலே வந்து சிவபெருமான் இப்படி தர்மம் கேட்கிறார் பாருங்க.
சரி, எப்படி தர்மம் கேட்கின்றார்?
பசிக்குதம்மா எந்த அமக்கி பட்டினியாய் வந்தேன் அம்மா, நீ பசிக்குதம்மா எந்த அம நீ புசிப்பதற்கே ஏற்ற வண்ணம் நீ போட்டன போதாய் மாறே அம்மா எந்த மொத்தம் தனிலே வந்து எத்தனையோ நேரமா நீ வந்து பிச்சை போடுவாயா, நான் மறுவீடே போகட்டுமா. சிவபெருமான் லட்சுமி வீட்டுல வந்து தர்மம் கேட்கிறார். அம்மா எனக்கு பசிக்குதம்மா, எந்த மக்கு பட்டினியாய் வந்தீரம்மா தாயே.
ஆ புசிப்பதற்கு அன்னமது போட்டலுப்பும் தாய்மாரே,
இந்த முத்தம் தனிலே வந்து எத்தனையோ நேரமாச்சு அம்மா.
வந்து பிச்சை போடுறாயா மறு வீடு போகட்டுமா?
பண்டாரத்துக்கு ஏதடா மறு வீடு
ஏன் பண்டாரம் பிச்சை போட்டுட்டா அடுத்த வீட்டுக்கு போகட்டுமான்னு கேட்டுட்டு இருக்கு.
அப்படின்னு சிவபெருமான் பிச்சை கேட்கிறாரு.
ம்
சத்தம் கேட்டு அம்மா லட்சுமி அங்கிருந்து ஓடி வாரா.
உடனே ஓடோடி வந்து
அண்ணன் அலங்கோலமா பண்டார கோலமா நிக்கிறாரு.
தங்கச்சி பிச்சை போடுமா, வாழ்ந்த கையேந்தி நிக்கிறேன்.
அண்ணா இது என்ன கோலம் அண்ணா? ஏன் ஏன் வீட்டுல வந்து பிச்சை கேட்கறீங்க?
சாப்பிடுறதுக்கு புரோட்டா இட்லி தோசை வெஜிடபிள் பிரியாணி இல்லைனாலும் பரவாயில்ல, பழைய கஞ்சி இருந்தா ஒரு டம்ளர் ஊத்தம்மா, எனக்கு அது போதும்.
சரி, பழைய பழைய கஞ்ச சுட சுட மூணு நேரம் சண்முகபுரம் கோயில சாப்பாடு போடுறாங்க. பழைய கஞ்சிக்கு நான் எங்க போவேன்?
இன்னைக்கு ராத்திரி என்ன போட்டாங்க?
புரோட்டாவும் பிரியாணியும்.
விஜி பிரியாணியா? ஐயா விஜி பிரியாணி.
விஜி பிரியாணி இல்ல, வெஜ்ஜி.
ஆ நீ சாப்பிட்டியால? ஏ ஏ திங்கலங்காதான் தலை சுத்தி கீழே விழுந்து கிடப்பிய சுகர்ல. ம் அது எவ்வளவு அழகிய பாருங்க. தங்கச்சி எனக்கு ஒரு பிடி சாதம் பிச்சை போடம்மா.
இங்க பாருங்க, இது உங்க தங்கச்சி வீடுங்க, வந்து பிச்சை கேட்க கூடாது. முதல்ல வீட்டுக்குள்ள வாங்க, உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணுமோ கொடுக்குறேன்னா.
நீ வெளியே வாம்மா.
நீங்க உள்ள வீட்டுக்குள்ள வாங்கண்ணா, நீங்க வீட்டுக்குள்ள வாங்கண்ணா.
இல்ல நீ வெளியே வாம்மா, நான் உள்ள வர முடியாது.
அப்படி என்று அன்னை லட்சுமி வீட்டுக்குள்ள அழைக்கிறா. சிவபெருமான் வெளியே வான்னு கூப்பிடுறாரு.
சரி.
அப்ப ஆண்டவன் நினைக்கிறாரு, இவன் ஏன் வெளியே வந்து பிச்சை போட மாட்டேங்கிறேன்?
ஆ
எவ்வளவு பிச்சை போடல என்ன குறைஞ்சு போறா?
என்னத்தை குறைஞ்சு போயிடும், அள்ளி அள்ளி கொடுக்கிற கூட கூடிய வம்சத்துல பிறந்துட்டு ஏன் அப்படி இருக்கிறா
ஆனா நம்மகிட்ட பேசும் போதெல்லாம் எட்டத்தை எட்டி எட்டி பாக்குறாங்க, என்னதான் இருக்கு
அப்படின்னு இவர் சந்தேகம் வந்துருச்சு.
அப்படின்னு எட்டி பார்த்தா அழகான ஒரு செண்டகம் உங்களை தொங்கிட்டு கிடக்கு.
ஐயோ இவன் வாழை பழத்தை கண்டா வீட்டுல நடந்து உருப்புவா போல இருக்கு.
நாளைக்கு கும்பெடுத்து ஊருக்குள்ள சாமி போன உடனே உன் முத வேலை இதைத்தான் கலத்துற வேலை.
என்னது இததான் கழுத்துல வேலைங்கிறீங்களா? அதான் கேட்கேன். என்ன வாழைத்தார் தானே வேணும்.
ஆகையினால் அம்மா
சரி மாமிட்ட சொல்லி பேசி வாங்கி தந்துடுறமாங்க மக்கள்.
சரி மாமே தூக்கி
இந்த மக்கள் எல்லாருமே இந்த வாழை கூட கொடுக்க முடியல அவங்களுக்கு. ஆனா பணம் கொடுக்காண்ட அந்த வாழை கூட மட்டும் கொடுத்தா போதும். ஆ
ஆகையினால் பார்த்தார் சிவபெருமான் அப்படி வாசல் எட்டத்துல என்னதான் இருக்குன்னு பார்ப்போமே.
ம் ஆமா என்ன செய்கின்றார்?
அப்படி என்று என்ன செய்றார் பாருங்க. அரண்மனை வாசலிலே
வாசலிலே
ஆதி சீவன் பார்க்கும் போது
பார்க்கும் போது
சுழண்டு வரும் சக்கரத்தை
சக்கரத்தை
சிவபெருமான் கண்ணில் கண்டார்.
கண்ணில் கண்டார்.
கண்ணில் கண்ட சிவபெருமான்
கண்ணில் கண்ட சிவபெருமான்
கடும் கோபம் பெரிதான.
கண்ட சிவபெருமான்
அரண்மனை வாசலிலே சிவபெருமான் எட்டி பார்க்கிறாரு.
மா
மாயவன் சக்கராயுதமானது அந்த வாசல் எட்டத்துல அப்படி சுழண்டு நின்று கொண்டிருக்கிறார்.
என்ன இதுதான் விஷயமான்னு மனசுல நினைக்கிறேன்.
ஓஹோ, நம்ம பார்வதி கிட்ட வீடு விடா பிச்சை எடுக்க அனுப்புன்னு சொல்லிக்கிட்டு லட்சுமி கிட்ட வந்தா வெளியே வந்து பிச்சை போடாத
அம்மா சரி,
அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அப்போ
நாயகன்னா நிலையழிஞ்சுதான் இருக்கேன், எதுக்குன்னு தெரியல.
நம்ம கிறுக்கோட அலையணும்
உங்களுக்கு இவ்வளவு என்ன இருக்கு, சோழியை முடிச்சே ஆகணும்.
அப்படின்னு திருசுரத்தை திருப்பால் ஏதும் அறியாதவர் போல் பள்ளி கொண்டிருக்கிறார் பரந்தாமன்.
அம்மா
நேர சிவபெருமான் கண்ணை திறம், கண்ணை திரையும்.
யாரு?
ஆஹ் இன்னைக்கு உங்களை கொலை பண்ண வந்திருக்கிறேன்.
ஒரு நிமிஷம் இல்ல இல்ல, இது என்னது?
நிக்கல முடியாது. கிறுக்கோட கிறுக்கா கொலை பண்ணா கேஸ்.
என்னது?
இது திருசூலம். இன்னைக்கு நான் உங்களை குத்தி இல்ல யாராவது சாட்சி சொல்லி இவனை கொன்னா சோழி முடிச்சிருட்டா?
இதை போட்டு சீனி கிழங்கு வாங்கி தருங்க.
நீ சாட்சி சொல்லியாமா?
இவ்வளவு நேரம் எனக்கு சப்போர்ட் வீடியோ ஆதாரமா இருக்கு.
சாட்சி சொல்லியாடா?
யார் தம்பி அபி எனக்கு தான் சாட்சி சொல்லுவான்.
நான் சொன்ன என் தம்பி வீடியோவே அழிச்சிருவான்.
அப்படியாடா? நல்ல பையனாச்சே. ஏன் நில்ல நில்ல, என்ன நடந்து போச்சு?
என்ன நடந்து போச்சா? நான் இப்படி கிறுக்கோட சுத்தணும், உமக்கு அது சந்தோஷம்.
எல்லாம் அம்மா கூட இப்ப அம்மாவுடைய தொய்ட்டு வந்திருக்கீங்களா? ஆ,
என் மனைவி பார்வதி உங்ககிட்ட வந்து என்ன சொன்னா?
என் வீட்டுக்காரருக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கு.
அதுக்கு நீர் என்ன சொன்னீர்?
அந்த கிறுக்கு சுகமாக இருக்கு வழி கேட்டா வீடு வீடாக சென்று பிச்சை வாங்கிவிட்டு என்னுடைய அரண்மனையில லட்சுமி இருப்பா, அவட்ட போய் ஒரு பிடி சாதம் பிச்சை வாங்கன்னு சொல்லிவிட்டேன்.
ஆ சரி, ஏன் தங்கச்சி லட்சுமி கிட்ட போய் என்ன சொன்னீர்?
ரெடி ரெடி, உங்க அண்ணன் வருவாரு, எவ்வளவு பிச்சை வேணுமோ அள்ளி கொடு.
சரி, என் தங்கச்சி கிட்ட பிச்சை போடுன்னு சொன்னீர்.
அம்மா
உங்க கையில ஒரு சக்கராயுதம் எப்பவுமே சுற்றி நிற்குமே, அது எங்க?
ஆஹா, மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்.
என்ன மறந்து எட்டத்துல கொண்டு வச்சீரோ?
ஆமா ஆமா.
ஐயோ கண்ணா, நான் கிறுக்கோட கிறுக்க அலையன்னு சொல்லி உமக்கு ஆசை, அதை நீ பார்த்து சந்தோஷப்படணும்.
ஆ ஓ மாப்பிள
அந்த சந்தோஷங்கள் உமக்கு நீடிக்காது. இன்னைக்கு நம்ம கொல்ல போறேன்.
மாப்பிள மச்சினா இருந்தா வளையல் குறைக்கலாம் சும்மா இருங்க.
அப்படி சிவபெருமான் திருசுரத்திலிருந்து பாஞ்சு வார பார்த்தார் கண்ணன்.
ஆ.
ஆகா, ஏற்கனவே கிறுக்குல இருக்காரு, குத்துனாலும் குத்திடுவேன்.
ஆமா. ஆ.
ஆமா
அப்படி என்று மாயவன் கலகலன்னு சிரித்தார்.
சரி, என்ன செய்கின்றான்?
சிரித்து என்ன சொன்னார் பாருங்க. அத்தான் உலகளந்தோ நானே இருக்கேன், நானே
நான் இருக்கேன்
உள்வினைகள் என்ன செய்யும்?
உலகளந்தோ நான் இருக்க
நான் இருக்கேன்.
உன் வினைகள் என்ன செய்யும்?
பரந்தாமன் நான் இருக்கேன்.
நான் இருக்கேன்.
பரமசிவா அஞ்சலாமா அஞ்சலா.
பரந்தாமன் நான் இருக்கேன்.
நான் இருக்கேன்.
பகவானை அஞ்சலாமா?
அத்தான் உலகளந்தோ நான் இருக்கேன், பரந்தாமன் நான் இருக்கேன்,
மாப்பிள்ளை, ஊழ்வினைகள் என்ன செய்யும்? பாவதோஷங்கள் உங்களை என்ன செய்ய போகின்றது?
இந்த பச்சமா நான் இருக்க என் அத்தான் பரமசிவாடி ரஞ்சலாமா?
உண்மை குத்தாமல் விட போறதில்லை. என்ன கிறுக்காக
யோ மாப்பிள்ளை கொஞ்சம் பொறுங்க. இப்ப ஏன் உங்களுக்கு இத்தனை கோபம்?
எனக்கு கிறுக்கு குணமாகிற வழியை சொல்லையா மா.
இருக்கு குணமாக அவ்வளவுதானே. இப்போ கோபப்படாதீங்க. உங்க மனைவி பார்வதி என் தங்கச்சி.
ஆமா, என்ன?
என்கிட்ட வந்து என்ன சொன்ன தெரியுமா? என் புருஷனுக்கு என்னை கூட அடையாளம்.